Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் நம்ம நடராஜன் நட்டு பற்றி பேசலாமா? வேர்ல்ட் கப் டீமில் ஏன் இல்லைன்னு நிறையா சர்ச்சைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. அவரை பற்றி கொஞ்சம் பேசலான்னு. டெட்லி போலர், டெத் போலிங் ஆகட்டும், ஓவரால் இந்த சீசனை பிரமாதமாக படுத்திருக்கார் டி நடராஜன். அவர் ஏன் வேர்ல்ட் கப்பில் இல்லைன்னு தான் நான் எல்லாரோட கேள்வியும். ஃபிட்னஸும் நல்லா ஃபிட் ஆகிட்டார். இதுக்கு முன்னாடி ஒன்றும் ஃபிட்னஸ் இல்லை, டொமஸ்டிக் விளையாடலன்ற காரணம்லாம் இருந்தது. அப்போ ரீசெண்டாக ஒரு ரஞ்சி ட்ராஃபி விளையாண்டாரு, டொமஸ்டிக்கும் நிறைய விளையாண்டாரு. ஸ்பெஷலி எஸ்ஆர்ஹெச்சில் கலக்கிறாரு. இப்போ போகிறது நம்ம T20 world cup விளையாட அமெரிக்கா அண்ட் வெஸ்ட் இண்டீஸில். அந்த இடத்துல போலர் எவ்வளோ முக்கியம்னு உங்களுக்கு தெரியும். அதுவும் left arm fast bowlers, not only Indian players, உலகமே லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலருக்கு எதிராக திணறாங்க. பேட்ஸ்மேன் சொல்கிறேன், ஃப்ரண்ட் லைன் அவங்களோட பால் மூவ்மெண்ட்டு அதெல்லாம் வச்சு சொல்கிறேன். எக்ஸாம்பிள் சொன்னால் நீங்கள் ஷாஹீன் அஃப்ரிதி ஆகட்டும், ரீஸ் டோப்லி, ஒபைத் மக்காய், மிச்சல் ஸ்டார்க், மிச்சல் ஜான்சன். நம்ம டீம்லேருந்து பார்த்தீங்கனாலே ஜஹீர் கான், ஆஷிஷ் நேரா, முகமது ஆமிர், ட்ரெண்ட் போல்ட், இவங்களாமே நிறைய ட்ரபிள் பண்ணவங்க எல்லா பேட்ஸ்மேனையும். நடராஜன் அந்த ப்ராக்கெட்டில் வரா கண்டிப்பாக வராரு. வசீம் அக்ரம் அவங்களாம் ஒரு காலத்தில் ஒன்லி ஒன் டே டெஸ்ட் விளையாண்ட காலத்தில் ஷைன் பண்ணாங்க. T20 இருந்தால் அவ்வளோ எஃபெக்டிவ் இருப்பார் தெரியல. But Natarajan is really fantastic player. அவர் கண்டிப்பாக டீமில் இருந்திருக்கணும். அவருக்கு பதில் அர்ஷ்தீப் சிங் எடுத்துன்னு போகிறாங்க. பட் என்னோட சில காரணங்களை சொல்கிறேன் ஏன் அவர் டீமில் இருந்திருக்கணும். எல்லாத்துக்கும் மேலே ஏன் அவர் ரொம்ப டெட்லி அந்த டோர்னமெண்ட் இந்த ஐபிஎல்ல பிரமாதப்படுத்திட்டு இருக்காரு. இந்த பெரிய பெரிய பிளேயர்லாம் அவுட் பண்ணுறதுக்கு சில காரணத்தோட சொல்கிறேன். நீங்களுக்கு இது இல்லாமல் ஏதாவது காரணம் சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிறோம். வழக்கம் போல சில பேர் உங்களுக்கு என்ன தெரியுமீங்க, அது என்ன தெரியுமோ சொல்லிட்டு போயிட்டே இருங்க. I don't mind. Right, இந்த டோர்னமெண்ட்ல இது வரைக்கும் 8 மேட்ச் விளையாடுக்காரு நடராஜன். 15 wicket, economy rate of 8.9. Yeah, that is very very crucial. எப்பப்போ விக்கெட் வேணுமோ அப்பப்போ பேட் கமின்ஸ் பால் தூக்கி போடுறாரு, விக்கெட் எடுத்துக்கிறாரு. That is very very important. முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா 16லேருந்து 20 டெத் ஓவர் இருக்கு இல்லையா, அதில் மட்டுமே 9 விக்கெட் எடுத்திருக்காருங்க. அங்கே அவுட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எல்லாமே அடிக்க போகிறாங்க. இப்போல்லாம் 3 ஓவரில் 60, 4 ஓவரில் 75, இப்படிலாம் அடிக்கிற, 6 ஓவரில் 120 அப்படி அடிக்கிற இடத்துல இவர் 9 விக்கெட் எடுத்திருக்காரு. 16 to 20 death ஓவரில் எவ்ரி 9 பாலில் ஒரு விக்கெட் கிடைக்குது அவருக்கு இந்த டோர்னமெண்ட்டில் ஐபிஎல்ல. தேர்ட் ரேங்க் ஜாயிண்ட் செகண்ட் அவர் மற்றவங்க கூட சேர்த்து பார்க்கும்போது டெத் ஓவரில். அண்ட் வேரியேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு போலர்ஸுக்கு. சும்மா குடு குடுக்குன்னு ஓடி வந்து ஷோயப் அக்தர் மாதிரி போடுறதுனால வேலைக்கு ஆகாது. Ball should do some talking. அதில் வேரியேஷனில் ரைட் ஆன் the to, அவரோட யார்க்கருக்கு நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு நேராக கொண்டு வந்து காலில் கட்டவரில் வந்து பண்ணும் டங்குன்னு. அதே மாதிரி slower ball is very very important. Pace of the ball, பேஸ பால்லேருந்து எடுப்பாங்க, ஸ்லோ பண்ணுவாங்க. அது எப்படின்னு கொஞ்ச நேரத்தில் காட்டுறேன், பால் வச்சிருக்கேன் காட்டுறேன். அது வந்து நேற்றே நீங்கள் பாருங்கள், ஒரு எக்ஸாம்பிள், இது தோனி அவுட் ஆனார் பார்த்தீங்களா, அந்த பாலை ரீப்ளே போட்டு பாருங்க ஹர்ஷப்பட்டில், அதுதான் ஸ்லோவர் டெலிவரிங்கிறது. அதே ஸ்பீடில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போடணும். அது வந்து ரிஸ்ட் பொசிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம் அதில். அதே மாதிரி கிராஸ் சீம் பால், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது is a champion. Cross seam பால்னா என்னன்னா அப்போது ஜஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அது பார்த்தீங்களா பால், ஒயிட் பால் என்கிட்ட இதுதான் உங்களுக்கு சீமு. ஓகே, இதுதான் சீமு. பொதுவாகவே உங்களுக்கு இன் ஸ்விங்கு, அவுட் ஸ்விங்கு இப்படி தான் போடுவாங்க. இந்த கிராஸ் சீமுன்ற போது என்ன ஆகும்னா பால் இப்படி ஆகிடும். இந்த பாருங்க, கிராஸ் சீம், கிராஸாக வச்சிருக்கான சீமை இப்படி போடும்போது என்ன ஆகும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஸ்பெஷல் லெஃப்ட் ஆர்ம் இருக்குது போடும்போது அந்த ரிஸ்ட் பொசிஷன் வந்து இன்னும் நல்லா ஃபோர்ஸ் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, கிரிப்பு நல்லாயிருக்கும். ஏன் கிரிப்பை வச்சு என்ன பண்ண போகிறேன்னு கேட்பீங்க. இந்த டியூ வருது இல்லையா, ஸ்பின்னருக்கெல்லாம் பிரச்சனை ஆகுது இல்லை, இந்த மாதிரி கிரிப்பு ஹோல்ட் பண்ணுறவங்களுக்கு டியூ அவ்வளோ படுத்தவே படுத்தாது. அதே ஈரம் தானே, ஃபாஸ்ட் பாலர் ஆனே ஸ்பின்னர் பாலர் ஆன, அது ரிலீஸ் பண்ணுற நேரத்தில் இந்த கிராஸ் சீமுங்கிறது it will do some magic. அவரோட ரீப்ளேலாம் போட்டு பாருங்கள் ஹைலைட்ஸில், அந்த ரிவர்ஸில் வரும் பால், ரிவர்ஸ் ஸ்விங்குங்கிறது அதான். நீங்கள் இன் ஸ்விங் மாதிரி போடுவீங்க, அது அவுட் ஸ்விங் ஆகும். அவுட் ஸ்விங் வந்து இன் ஸ்விங் ஆகும். அது it's an art. அவ்வளோ ஈஸியாக எல்லாராலையும் போட்ட முடியாது. அதில் Natarajan is champion. That is the main reason அவர் இந்த சீசன் நிறைய விக்கெட் எடுக்கிறதுக்கு காரணம். முக்கியமான விக்கெட், குரூஷியல் விக்கெட்ல இவ்வளோ 8 மேட்ச் தான் விளையாடிருக்காரு, 15 விக்கெட். இப்போ மும்பை கூட மேட்ச் நடக்குது, செகண்ட் இன்னிங்ஸ் பாப்பா என்ன பண்ணுவான்னு எனக்கு என்னமோ நல்லா விக்கெட் எடுப்பாருன்னு தெரியும். ஏன்னா இது சுச்சுவேஷன் இதுதான். Cross seam comes backward, batsman உள்ளே வந்துடும் டக்குன்னு பால், பெட்டர் கிரிப் இருக்கிறது. எல்லாத்துக்கும் ஒரு பெரிய பெரிய ப்ளஸ் இவருக்கு கிடைச்சது வந்து பேட் குமின்ஸ், பவுலர் கேப்டன். எப்போதும் சொல்கிறதா கேப்டன் is ரொம்ப ரொம்ப முக்கியம். தோனிக்கு ஸ்கூல் ஆஃப் தாட்ல நிறைய பேர் வராங்கன்னா பற்றி நான் ஒரு ஓவர்சீஸ் பிளேயர் சொல்கிறேன், ஃபென்டாஸ்டிக் கேப்டன் தோனி, நான் சொல்ல வேணாம். அதே மாதிரி தான் பேட் குமின்ஸ் வேர்ல்ட் கப் ஜெயிச்சிருக்காரு, ஒன் டே இன்டர்நேஷனல் ஆகட்டும், டெஸ்ட் மேட்ச் வேர்ல்ட் கப்பும் ஜெயிச்சிருக்காரு. Pat Cummins he knows how to bowl. And our batting கேப்டனோட bowling captain இருக்கும்போது அந்த மாதிரி போலர்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வசீம் அக்ரம் ரொம்ப ஷார்பன் பண்ணதை இம்ரான் கான் தான் அந்த காலத்தில் சொல்கிறேன். அதே மாதிரி தான் நீங்கள் வந்து இப்போ ஆடம் மார்க்கம் இருக்கும்போது இவர் அவ்வளோ எஃபெக்டிவாக இல்லை. ஏன்னா ஆஸ் அ பேட்ஸ்மேன் தான் அவங்க யோசிப்பாங்க. பேட் குமின்ஸ் பவுலராக யோசிக்கும் போது பேட் குமின்ஸ் யார், அவர் ஆஸ்திரேலியாவுக்கு விளையாடும் போது அவர் கூட ஹேசல்வுட்டு, மிச்சல் ஸ்டார்க்கு இவங்களாம் அவங்க கூட போலிங் போட்டவங்க. நான் சொல்லணும்னு அவசியம், you know how good they are. And Jhye Richardson ஆகட்டும், ஏகப்பட்ட ரிச்சர்ட்சன் இருக்காங்க. ஆஷஸ் விளையாடி இருக்காரு, இவ்வளோ டெஸ்ட் மேட்சஸ் விளையாடி இருக்காரு, இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அவர் நெட்ஸில் போடக்கூடிய பேட்ஸ்மேன்லாம் யார்? Steve Smith, Labuschagne, David Warner, Maxwell, இவங்களுக்கெல்லாம் போட்டு அவ்வளோ ரெடியாகி வந்தவர். நீங்கள் அவரோட நடராஜன் விக்கெட் எடுக்கும் போதெல்லாம் பாருங்களேன், டக்குன்னு நடராஜன் இப்போ பேட் கமின்ஸ் தான் ஓடுவார். That shows the respect, the credit he gives. இவரோட இம்பார்ட்டன்ஸ் is very ரொம்ப ரொம்ப முக்கியம்னு. சீம் எப்படி பிடிக்கணும், எப்படி ஃபீல்ட் செட் பண்ணணும்லாம் அவர் ஒவ்வொரு இதுக்கும் அவர் சொல்லிக் கொடுக்கறது ரொம்ப அழகாக இருந்தது. You have to learn, daily கற்றுக்கலாம் கிரிக்கெட்ல எதுவாக இருந்தாலும். அது ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு போலிங் கேப்டனாக இருக்கிறது ஹெல்ப் இருந்துச்சு பேட் கமின்ஸ் இருக்கிறது. சாதாரண விக்கெட்லாம் எடுக்கலங்க. அவர் அவுட் பண்ண பிளேயர்ஸ் எல்லாம் பாருங்களேன், வெங்கடேஷ், ஸ்ரேயஸ் ஐயர், ரிங்கு சிங் அந்த மேட்ச்ல கேட்க இருக்கிற 3 விக்கெட்ஸ் எடுத்தாரு. அதே மாதிரி டேரன் மிச்சல் ஒரு வாட்டி அவுட் பண்ணியிருக்காரு, ருத்ராஜ் கெய்க்வாட் அவுட் பண்ணிருக்காரு சிஎஸ்கேக்கு, ஃபேப் டு பிளேசி அவுட் பண்ணியிருக்காரு. And Sam Curran and Dinesh Karthik அவரே அவுட் பண்ணியிருக்காரு. அப்புறம் ஜஸ்வால், ஹெட்மேர் இவங்களே அவுட் பண்ணி 2 for some 2 wickets எடுத்து அதில் ஒரு ரன்ல ஜெயிச்சாங்க ராஜஸ்தான்ட்ட. ஸோ இந்த மாதிரி பிரமாதமான விக்கெட், 4 விக்கெட் எடுத்து 4 over 1 maiden 19 run 4 wickets against Delhi. அதான் ஹர்ஷதீப் சிங்க்கு இவருக்கு நீங்கள் கம்பேர் பண்ணும்போது Arshdeep is okay on his own credit. ஆனால் அவரோட கேப்டன் தவன், பேட்டிங் கேப்டன், நீங்கள் திடீர்னு சொல்லுங்க இல்லையா சாம் கரன் தானே இப்போ captain. Sam Curran is kid. அவரே இந்தியா இங்கிலாந்து டீம்ல ரெகுலர் கிடையாது, is learning. So அதனால் அவர் வந்து இவருக்கு சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு கிடையாது. ரெண்டு பேருமே அவரும் லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர் தான், அவரும் கேப்டன் தான். But is not a permanent captain like Pat Cummins. Pat Cummins லெவலே வேற. மெல்பர்னில் எப்படி போகணும், பர்த்தில் எப்படி போகணும், லார்ட்ஸில் எப்படி போகணும், அபுதாபியில் எப்படி போகணும், ஈடன் கார்டனில் எல்லாத்துலேயும் கரைச்சி குடிச்சு வந்தவரை அதோட இது நல்லா தெரியுது நடராஜன். அதோட எஃபெக்ட்டு ஃபென்டாஸ்டிக். அவர் கண்டிப்பாக இருந்திருக்கணும் இந்த வேர்ல்ட் கப்பில். அண்ட் அவர் இன்னும் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கிறது காரணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, டூ ஷார்ட் பிச் பாலே போட மாட்டார், பயமுத்திரம் பாருங்க. அப்போ தான் பேக் ஃபுட்டில் போய் டக்குன்னு புல் பண்ணுவாங்க, மிட் விக்கெட்டில் போய் சிக்ஸ் ஹுக் பண்ணி சிக்ஸ் ஆகும். ஹாஃப் வாலி கொடுக்க மாட்டார். ஹாஃப் வாலின்ற போது தான் நீங்கள் லாஃப் பண்ணுவீங்க, க்ரீஸ் கிட்ட கால் கிட்ட வரும், ஈஸியாக லாஃப் பண்ணுவாங்க. மிஸ் ஆன you miss ஐ ஹிட்ன்றது அந்த வேலையே கிடையாது அவருக்கு. அது லாஃப் பண்ணுவாங்க, அது கொஞ்சம் பாலை கட் ஷார்ட் பண்ணிட்டாரு. அது மாதிரி அந்த ரெக்டாங்கிள் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இவர் போடும்போது பாருங்களா, ரசல் மாதிரி பேட்ஸ்மேன்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பின்னாடி போயிடுவாங்க க்ரீஸு கிட்ட, அது ஸ்டம்ப் கிட்ட. ஆமாம், கொஞ்சம் சாஞ்சாலும் ஸ்டம்பில் வந்துருவாங்க, அந்த அளவுக்கு பின்னாடி போவாங்க. ஏன்னா அந்த extra bit of metre room வேணும் அவங்களுக்கு நடராஜனை விளையாடுறதுக்கு. அந்த அளவுக்கு ட்ரபிள் பண்ணக்கூடியவர் நடராஜனோட போலிங் சொல்கிறேன் அந்த ரெக்டாங்கிள் பாக்ஸில். Specially tough to play death ஓவரில். ஏன்னா அவரோட வேரியேஷன் ஸ்பீடு வேறு இருக்குது. ஸ்லோவர் டெலிவரி போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நேற்று தரம்சாலால இவர் விளையாண்டா இன்னும் நிறைய விக்கெட் கிடச்சிருக்கும். ஏன்னா அந்த ஹை ஆல்டிடியூட்ல ரொம்ப யூஸ்ஃபுல் ஆகும். Drop in pitch in America, அதனால தான் நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்குது. ட்ராப் இன் பிச் என்ன பண்ணும், அது வந்து ரெகுலர் பிச்சு கிடையாது, குழி நோண்டி புதைப்பாங்க வேற இடத்துல ரெடி பண்ணி, அது இருக்கும் 30 டன் வெயிட் அந்த பிச்சை. அதை பற்றி இதே சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஒரு வாரம் முன்னாடி பார்க்கணுன்னா போய் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அமெரிக்காவில் விளையாடுற மேட்ச் எல்லாம் அதில் தான் விளையாட போகிறோம். ஸோ அந்த ட்ராப் இன் மாதிரி பிச்சஸ்லாம் உங்களுக்கு வந்து ஏரில் ஸ்விங் பண்ணணும், நிறைய ட்ரிக்ஸ் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இந்த ஸ்லோவர் டெலிவரி போடுறதாகட்டும், ரிவர்சிங் ஆகட்டும், taking the pace of the பாலை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் ரொம்ப fantastic champion Arshdeep Singh, due credit. அவர் முக்கால்வாசி பால் பார்த்தீங்கன்னா out side the off stump வைடாக இருக்கிற லைனில் தான் போடுவார். மிஸ் ஆனால் போட்டுன்னு கிட்டத்தட்ட வைட் லென்த்தில் தான் போவோம். அது not wicket taking ball. Batsman விட்டா you won't get him out, you won't get any batsman wide of the angle நீங்கள் போட்டிங்கன்னா. வேற நடராஜன் எல்லாமே பாருங்க, 80% of the ball with இந்த ஸ்டம்ப்ஸில் தான் வந்து உள்ள, ஆஃப் ஸ்டம்போ மிடில் ஸ்டம்போ லெக் ஸ்டம்போ. அதனால தான் சொல்ல நடராஜன் is any day இந்த டீமில் கண்டிப்பாக இருந்திருக்கணும். அவர் கண்டிப்பாக போயிருக்கணும் யூஎஸ்ஏக்கு. இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் விளாட்றோம் இல்லையா, குரூப் மேட்ச்சில் எல்லாமே ஈஸி மேட்சா, அது வேற உங்களுக்கு வந்து ஒரு ஹைப்பை கொடுத்துரும் நமக்கு, ஆஹா நம்ம சூப்பர் டீம் ஆகிட்டோம்பா அப்படின்னு. ஏன்னா 10 மேட்ச் லைனாக ஜெயிச்சு ஃபைனலில் தோத்தோம் ஒன் டே இன்டர்நேஷனல், உங்களுக்கு தெரியும். Ireland, USA, Canada, Pakistan C டீமே வந்து அடிச்சுட்டு போகுது. மார்க் சாப்மேன் இவங்கெல்லாம் வந்து டமால் டீம்ல அடிச்சுட்டு போகிறாங்க. அதனால அதுவும் ஒரு டீம் கிடையாது. இது முடிச்சு குரூப்பில் கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் வந்து செகண்ட் ரவுண்ட் வரும்போது தான் பெரிய பெரிய டீம் கிட்ட வரும்போது லாக் ஆகும். அந்த மாதிரி இடத்துல Natarajan will be very useful. Economy rate is also கம்மி. ஓவராலாக ஒரு எக்கனாமி ரேட் 8.9 தான். அவங்கவுங்க 15 ரன் அடிக்கிறாங்க. எஸ்ஆர்ஹெச் நம்ம உங்களுக்கு தெரியல, டிராவிஸ் ஹெட்டு, கிளாசனு, அபிஷேக் சர்மா அடிக்கிறாருன்னு தான் நீங்கள் சொல்கிறீங்க. அதே நேரத்தில் போலிங்கில் Natarajan was very very effective. And எல்லாத்தோட நடராஜனுக்கு பூவி வேறு சொல்லி கொடுப்பாரு. அது வேறு அவர் இன்ஸ்விங் மர்ச்சன்ட், இந்தியன் பிச்சஸில் எப்படி போடுறது, அவர் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ்டு பிளேயர் அவரை சுற்றி இருக்கிறது is one of the big big plus அவருக்கு. அது அப்படியே கொண்டு வந்து நம்ம டிஎன்பிஎல்ல அவர் நம்ம நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் பசங்களுக்கு சொல்லி கொடுப்பாரு. ரொம்ப நல்ல விஷயம் ஃபார் கிரிக்கெட். தமிழ்நாடு கிரிக்கெட்டுக்கும் ரொம்ப நல்லது, இந்தியன் கிரிக்கெட்டுக்கும் நல்லது. என்ன கேட்டிங்கன்னா you should have been in that flight. அமெரிக்காவுக்கு போயிருக்கணும், அவர் எடுத்துருக்கணும் அவரை. பார்க்கலாம், ரிசர்வ்ல கூட இல்லை அவர். பார்ப்போம் அது T20 நடக்குது. இது என்னோட ஒப்பீனியன் இது about Natarajan. Well done Natarajan, keep it up, long way to go. Test மேட்சில் வரணும், கலக்கணும். ரைட், அப்டேட் பண்ணிட்டேன். உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். பிறகு அது பண்ணி லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.